தைரியம், தைரியமாய் இருக்க வேண்டும் எனக்கு அருமையானவர்களே. வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தைரியம் வேண்டும். தைரியத்தை எங்க கற்றுக்கொள்வோம்? இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலே நாம் தைரியத்தை கற்றுக்கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து 6 மணி நேரம் சிலுவையிலே தொங்கினார். தைரியமாய் தொங்கினார். ஏறுவதற்கு முன்பாக தைரியமாய் நின்றார். கொஞ்சம் கூட பயம் இல்லை. அன்போ பயத்தை புறம்ப தள்ளும். அன்புதான் இயேசு. இயேசு அன்பானவர். பயத்தை புறம்பே தள்ளினார். அவரை ஆராதிக்கிற, அவரை பின்பற்றுகிற நாம், நீங்களும் தைரியமாயிருங்கள். நீதிமொழிகள் 28:1 சொல்லி இருக்கிறது, நீதிமான் சிங்கத்தை போல் தைரியமாயிருக்கிறான். இயேசு கிறிஸ்து யூத ராஜ சிங்கம். சிங்கம் எனக்கு அருமையானவர்களே, சிங்கம் பின்னிட்டு பாராது, தன்னுடைய ஸ்டெப்பை அது பின்னாடி வைக்காது. பின்மாற்றம் ஆவி, அந்த பின்மாற்ற ஆவி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது எனக்கு அருமையானவர்களே. நாம் இயேசுவின் பின்னே போனோம். இயேசு சொன்னார், என் பின்னே வாங்கள் என்று. நீங்கள் திரும்பி பார்க்க கூடாது. சிங்கத்தை போல் தைரியமாயிருக்க வேண்டும். தைரியம் இயேசு உங்களுக்கு கொடுக்கிறார். தைரியம் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிறார். தேவன் சொல்கிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், என் கரம் உங்கள் மீது இருக்கிறது, தைரியமாயிருங்கள், தைரியமாயிருங்கள். பிதாவாகிய தேவனுடைய கரம், இந்த உலகத்தை படைத்த தேவனுடைய கரம் உங்கள் மீது இருக்கிறது. நீங்கள் தைரியமாயிருங்கள். எல்லா காரியங்களிலும் தைரியத்தை வெளிப்படுத்துங்கள். தைரியமாய் அவருடைய சிங்காசனத்தை நாம் போக முடியும். தைரியமாய் ஜெபத்திலே நாம் அவருடைய சித்தத்தை கேட்பதே தைரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தைரியம், தைரியம் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். எவ்வளவு அருமையான வசனம். தைரியமாயிருங்கள், சிங்கத்தை போல் தைரியமாயிருங்கள். நீதிமான் சிங்கத்தை போல் தைரியமாயிருக்கிறான். கர்த்தர் அந்த தைரியத்தை, அந்த தெய்வீக தைரியத்தை, பரலோக தைரியத்தை உங்களுக்கு தருவாராக. God bless you.